பச்சை தண்ணி சுடு தண்ணியில் குளிக்கும் பொழுது எப்படி குளிக்க வேண்டும்? இதை மாற்றி குளித்தா பொடுகு வரும், தலைவலி வரும், மைக்ரேன் வரும், ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் வரும், மூலம் வரும். பாருங்கள், இந்த வியாதியெல்லாம் அப்நார்மல் டெம்பரேச்சரால் வர வியாதிகள். இப்போ நான் சொன்ன வியாதிக்கெல்லாம் பேர் abnormal temperature, prostate gland enlargement, மூலம், பைல்ஸ், அதுக்கப்புறம் பொடுகு, இதெல்லாம் வந்து அந்த சம்மந்தப்பட்ட உடம்பின் 37 டிகிரி மெயின்டைன் ஆகலைன்னு அர்த்தம். அதுக்கு குளிக்கிறதுக்கு சம்மந்தம் இருக்குங்க. பச்சை தண்ணியில் குளிக்கும் பொழுது முதல் முதல்ல தலையில தான் ஊற்றணும், அதுக்கப்புறம் தான் கீழே ஊற்றணும். சுடு தண்ணியில் குளிக்கும் பொழுது முதல்ல காலில் ஊற்றணும், அதுக்கப்புறம் தான் மூட்டில் ஊற்றணும், அப்புறம் இடுப்பில் ஊற்றணும், தோலில் ஊற்றணும், கடைசியாக தலையில் ஊற்றணும். இது ஏன்னு கேட்டால் இதுக்கு இந்த ஹீட்டு தான் காரணம். நீங்கள் சுடு தண்ணியை முதல்ல முதல்ல தலையில் ஊற்றுனீங்கன்னா தலை பாதிக்கும். பச்சை தண்ணியை காலில் ஊற்றுனா தலை பாதிக்கும். அது ஏன் அப்படிங்கிற டெக்னிக்கலாக சொல்கிறேன். பச்சை தண்ணியை முதல் முதல்ல காலில் ஊற்றிட்டீங்க, கால் என்னாகும்? குளிர்ச்சி ஆயிடுச்சா? நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு உறுப்பு குளிர்ச்சியானா இன்னொரு உறுப்பு தன்னை சூடு பண்ணி அந்த உறுப்பை காப்பாற்றுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ காலில் முதல் முதல்ல பச்சை தண்ணி பட்டோடனே நம்ம தலை என்ன பண்ணுமாமா, ஓவராக சூடு பண்ணி இந்த சூட்டை எடுத்து காலுக்கு அனுப்புமாமா. அப்போ தலையில் தலைவலி, பொடுகு, இந்த மாதிரி மைக்ரேன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பச்சை தண்ணியில் குளிக்கும் பொழுது முதல் முதல்ல தலையில் ஊற்றுங்க, அதுக்கப்புறம் உடம்பு ஊற்றுங்க. சுடுதண்ணியில் குளிக்கும்போது முதல்ல முதல்ல காலில் ஊற்றுங்க, அப்புறம் மூட்டில் ஊற்றி, இடுப்பில் ஊற்றி, தோலில் ஊற்றி, கடைசியாக தலையில் ஊற்றுங்க. உடனே இன்னொரு கேள்வி வரும், சரி அந்த காலத்தில் ஆற்றுல குளித்தாங்களே, அவங்க நேராக கொண்டு காலை தானே விட்டாங்க, அவங்களுக்கு எப்படி திடீர்னு தலை ஊற்றுறதுனா, அதுக்காக தான் என்ன வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள், ஆறு குளம் ஏரியெல்லாம் அதெல்லாம் சாமி அப்படின்னு சொல்லி காலை வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லி முதல் முதல்ல தண்ணி எடுத்து தலையில் 3 தடவை தொளிச்சிட்டு அதுக்கப்புறம் காலை வைன்னு சொன்னாங்க. இந்த தலையில் தண்ணி தொளிச்சிட்டு காலை வச்சோம்னா தலை சூடாகாது. இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், சுடு தண்ணியை ஹீட்டரை போட்டு நேராக தலையில் விட்டோம்னா டென்ஷன், கோபம், பயம், யாரை பார்த்தாலும் ஏன் அப்படி டெரரிஸ்ட் மாதிரி இருக்காங்கன்னா சுடு தண்ணி தலையில் ஊற்றுனா அப்படி தான் இருக்கும். இன்னொரு விஷயம், சுடுதண்ணி குளிக்கும் பொழுது நல்லா கேட்டுக்கங்க, சுடுதண்ணியில் குளிக்கலாமா பச்சை தண்ணியில் குளிக்கலாமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் பச்சை தண்ணியில் குளிப்பது தான் நல்லது. சுடுதண்ணியில் குளிப்பது கெட்டது. ஆக்சுவலாக புரிஞ்சுக்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், தண்ணியை கொதிக்க வைக்கிறோமா? தண்ணியை கொதிக்க வைக்கும் பொழுது அதில் உள்ள பிராணன் ஆவியாயிருது, உயிர் போயிருதுன்னு சொன்னோமா? கொதிக்க வச்ச தண்ணியில யாராவது குளிச்சு என்ன தெரியுமாகும்? ஒரு விஷயம் சொல்கிறேன். ரெண்டு பொருள், பிராணன் உள்ள பொருள், பிராணன் இல்லாத பொருள், ரெண்டும் டச் பண்ணுனா பிராணன் உள்ள பொருள் இருந்து பிராணன் இல்லாத பொருளுக்கு பிராணன் சப்ளை ஆயிரும். நான் முதல்லயே சொன்னேன். இப்போ நான் யோகாலாம் பண்ணி ஆரோக்கியமாக ஒரு 5 நாள் பயிற்சியெல்லாம் பண்ணி உட்காந்துருக்கும் போது யாராவது வீக்காக வந்து என்னை தொட்டிங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க, நான் வீக் ஆயிடுவேன். ஏன்னா உங்களுக்கு பாஞ்சிரும். அந்த மாதிரி இப்போ சொல்லுங்கள், இப்போது தண்ணியை கொதிக்க வச்ச உடனே அதில் பிராணன் இல்லையா? இதை யாராவது உடம்புல ஊற்றி குளிச்சிங்கன்னா அந்த தண்ணியில் பிராணன் இல்லையா? நம்ம உடம்புல இருக்கிற பிராணனை பிடுங்கிட்டு பாத்ரூம் வழியாக வெளியே போயிடும், வீக் ஆயிடுவோம். அதுக்குத்தான் பச்சை தண்ணியில் குளிக்க வேண்டும். பச்சை தண்ணியில குளிச்சா ஒருவேளை உங்களுக்கு பிராணன் கம்மியா இருந்தா அந்த தண்ணியிலிருந்து உடம்பு பிராணனை உறிஞ்சு அதிகம் பண்ணிடும். அந்த நேரத்துக்கு கொஞ்சம் குளிர்ச்சியா இருந்தாலும் பிராணன் உள்ள போகும். பச்சை தண்ணியில் குளிப்பது மிக மிக சிறந்தது. சுடுதண்ணியில் குளிப்பது அது நல்லதில்லை. சரிங்க, நாங்கள் வந்து ஊட்டியில் இருக்கிறோம், குன்னூரில் இருக்கிறோம், பிரான்ஸில் இருக்கிறோம், போலந்தில் இருக்கிறோம், டெல்லியில் இருக்கிறோம், அங்கெல்லாம் குளு குளுன்னு இருக்கும், நீங்கள் வந்து குளிச்சு பாருங்கள் தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஐடியா இருக்குது. அதுக்கு நம்ம தாத்தா பாட்டி, நான் கண்டுபிடிக்கல, புரிஞ்சுக்குங்க. இந்த 5 நாள் கிளாஸில் சொல்கிற எல்லாமே நம்ம தாத்தா பாட்டி கண்டுபிடிச்சது தான். வெளாவி குளிக்கணும். அது என்ன வெளாவி குளிக்கணும்? பாதி பக்கெட்டில் பச்சை தண்ணி, பிராணன் உள்ள தண்ணி, பாதி தண்ணியை கொதிக்க வச்சிடணும். இதில் பிராணன் இல்லையா? ரெண்டையும் ஆற்றி விளாவணும்னா சூடும் இருக்கும் பிராணனும் இருக்கும். கண்டுபிடிச்சிருக்காங்க நம்ம தாத்தா பாட்டி. வெளாவி குளிக்கணும் சொல்லுவாங்க இல்லையா, வெளாவி வச்சிருக்கேன் எடுத்துக்கோன்னு. இந்த வடிவேல் போய் ஊற்றிட்டு வந்தாரா இல்லையா? அந்த மாதிரி தண்ணியை வெளாவி குளியுங்கள். பாதி தண்ணி பிராணன் உள்ள தண்ணி, பாதி தண்ணி சுடு தண்ணி, கொதிக்க வச்ச தண்ணியும் ஒன்று சேர்த்து அதுக்கப்புறம் குளிக்கும் பொழுது அது நமது உடம்பில் உள்ள பிராணனையும் எடுக்காமல் சூட்டையும் கொடுத்து பிராணனையும் கொடுக்கிறது. அப்போ லூக் வார்ம் வாட்டர், லைட்டாக லைட்டாக வெந்நீரில் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்போ இனிமேல் பொடுகு வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? சுடுதண்ணியில் குளிக்கும் பொழுது வெளாவி குளிக்கணும், காலிலிருந்து ஆரம்பிக்கணும். பச்சை தண்ணியில் குளிக்கும் பொழுது தலையிலிருந்து ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி குளிக்கும் பொழுது ரொம்ப அருமையான உடம்பு ஆரோக்கியம் கிடைக்கும். இங்கே பாருங்க, இன்னொரு விஷயம், குளிச்சா தலையோட தான் குளிக்கணும், உடம்புக்கு குளிக்கவே கூடாது. உடம்புக்கு மட்டும் குளிக்கிறது நல்லதில்லை. அதனால இனிமேல் யாரும் உடம்புக்கு மட்டும் குளிக்காதீங்க. குளிச்சா தலையோட குளிங்க, இல்லை குளிக்காதீங்க. உடனே ஒரு கேள்வி வரும், நாங்கெல்லாம் லேடிஸு, எங்களுக்கெல்லாம் கூந்தல் இருக்குது, நாங்கள் எப்படி டெய்லி குளிக்கிறதுன்னு கேட்டால் அதுக்கு ஐடியா இருக்குது. உடம்பு மட்டும் குளிக்கிறதா இருந்தால் ஒரு துணி எடுத்து பச்சை தண்ணியில் நினச்சி புழிஞ்சு தலையில் கட்டிட்டு ஈரத்துணையை தலையில் கட்டிவிட்டு அதுக்கப்புறம் உடம்புல குளிச்சா இந்த உடம்பு ஹீட்டு மேலே வராதா? வரும்போது தலை கூலிங்காக இருக்குமா? அப்போ ஹீட் ஏறாதா? அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, குளிக்க போகிற முன்னால் ஈரத்துணியை தலையில் கட்டிட்டு போவாங்க. இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, குளிச்சு முடிச்சுட்டு வரும்போது தட்டிட்டு வராங்க. குளிக்க போகும்போதே ஈரத்துணியை தலை கட்டிட்டு போயிடணும். உடம்பு குளிச்சுக்குங்க, வந்தவொடனே அவுத்துறாதீங்க. வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து அந்த துணி எடுத்துட்டிங்கன்னா உங்கள் தலைக்கு ஹீட் ஏறாது. அதனால தான் அந்த வாழை இலை குளியல் பண்ணும் பொழுது ஏன் தலைக்கு ஈரத்துணி கட்ட சொன்னோம்னா பாடியோட ஹீட்டு மேலே ஏறக்கூடாதுங்கிறக்காக. உடம்பு ஹீட்டாகவே இருக்குது, பச்சை தண்ணியில் குளிக்கலாமான்னு கேட்குறாரு. மறுபடியும் முதல்ல சொல்லிட்டேன், உடம்பு ஹீட்டாகவே இருந்தால் சுடு தண்ணியில் தான் குளிக்கணும். நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, உடம்பு ஹீட்டு குளிர்ச்சின்னு ரெண்டு இருக்குது. யாருடைய உடம்பு சுட சுட இருக்கோ சூடு பத்தலைன்னு அர்த்தம். யாருடைய உடம்பு குளிர்ச்சியாக இருக்கோ குளிர்ச்சி பத்தலைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், யாருக்காவது உடம்பு எப்போ பார்த்தாலும் சூடாக இருந்துச்சுன்னா சுடு தண்ணி குளிங்க, சுடு தண்ணியில் குடிங்க, அது சரியாக போயிடும். இது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ஐஸ்கிரீம் சாப்பிடும் பொழுது உடம்பு சூடாகுது, டீ சாப்பிடும் பொழுது உடம்பு குளிர்ச்சி ஆகுது. அது காரணம் என்னென்னா உள்ளுறுப்புடைய உஷ்ணம் வேறு, வெளியுறுப்பு உஷ்ணம் வேறு. அதனால் யாருக்கெல்லாம் சில பேர் பாருங்கள், உடல் உழைப்பே இல்லாதவங்களுக்கு உடம்பு சூடாகவே இருக்கும். அப்போ என்ன அர்த்தம், உங்களுக்கு உடல் உழைப்பு தேவைப்படுதுன்னு அர்த்தம், கசப்பு தேவைப்படுதுன்னு அர்த்தம், சூடு தேவைப்படுதுன்னு அர்த்தம். நீங்கள் இன்னைக்கு நைட்டு செக் பண்ணி பாருங்கள், யோகா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் உங்களை தொட்டு பாருங்கள், லைட்டாக சூடாக இருக்கும். ஒரு மணி நேரம் ஜாயிண்ட் எக்ஸசைஸ், யோகா, தியானம் எல்லாம் பண்ணிட்டு தொட்டு பாருங்கள், குளுகுளுன்னு இருக்கும். உள் உறுப்புகள் உஷ்ணமாக இருக்கும் பொழுது வெளியுறுப்பு குளுகுளுன்னு தான் இருக்கும். ஜுரம் அடிக்கும் போது சுடு தண்ணியில் குளிக்கலாமா? ஆக்சுவலாக குளிக்கணும், வெளாவன தண்ணியில். ஜுரம் அடிக்கும் பொழுது உடம்பு சூடு அதிகமாயிருமா? நம்ம என்ன பண்ணுவோம், சூட்டை கம்மி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஆக்சுவலாக சூட்டை அதிகம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணால் சீக்கிரமாக குணமாயிரும். ஏங்க நான் கேட்குறேன், உடம்பு 37 டிகிரி இருந்தால் ஆரோக்கியம்னு சொல்கிறோம் இல்லையா? அது ஒழுங்காத்தான் இருக்கு. காய்ச்சல் வந்தால் மட்டும் ஏன் அதிகமாயிருது? அப்போ உடம்பு வேணுமுன்னே ஏற்றுது, அதுக்கு தேவைப்படுது. அப்போ அதை கொடுக்கணுமா இல்லையா? அப்போ கம்பளி போத்தி படுத்துக்கணும், சுடுதண்ணி குடிக்கணும். சுடுதண்ணி குளிச்சு நம்ம என்ன பண்ணணும், உடம்புக்கு உஷ்ணத்தை அதிகம் பண்ணி கொடுக்கறது மூலியமாக உடம்புக்கு சப்போர்ட் பண்ணி காய்ச்சலை சீக்கிரம் குணப்படுத்த வைக்கணுமே தவிர அதை கம்மி பண்ணுறதுக்கு எந்த ஒரு வேலையும் செஞ்சிடக்கூடாது. அது நீங்கள் பார்த்துக்கணும்.